கனடாவில் இரண்டு கைகளும் இல்லாத பெண் ஒருவருக்கு ஓட்டுநர் உரிமம் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த 7 ஆண்டுகளாக குறித்த பெண் சட்ட ரீதியான போராட்டத்தை மேற்கொண்டு ஓட்டுநர் உரிமத்தை பெற்றுக் கொண்டுள்ளார். ஆஸ்போன் என்ற பெண்ணை இவ்வாறு ஓட்டுநர் உரிமத்தை பெற்றுக் கொண்டுள்ளார். இந்த பெண் பிறக்கும் போது இரண்டு கைகளும் இல்லாமல் பிறந்தார் என்பதுடன் கால்களும் உயரம் குறைந்ததாக காணப்பட்டது. மொன்றியலில் பிறந்த ஆஸ்போன் டொரண்டோவில் வளர்ந்தார் என்பதுடன் பின்னர் ஹாமில்டனுக்கு குடிபெயர்ந்துள்ளார். பின்னர் கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் ஆஸ்போன் லாஸ் வேகாஸில் வாழ்ந்து வருகிறார். இரண்டு கைகளும் இல்லாது கால்களின் உயரமும் குறைந்த இந்த பெண்ணுக்கு செலுத்தக்கூடிய வகையிலான வாகனம் ஒன்றை விசேடமாக வடிவமைக்க வேண்டியிருந்தது. இதற்காக சுமார் $1,00,000 தேவைப்பட்டது. ஆஸ்போன் 7 ஆண்டுகால கடின முயற்சியின் பின்னர் வாகனத்தை விசேடமாக வடிவமைத்து ஓட்டுநர் உரிமத்தையும் பெற்றுக் கொண்டுள்ளார்.